தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் தென்காசி, தொகுதி சங்கரன் கோயில். வாக்காளர்கள் 2,53,100 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, கர்த்தர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றென்றும் உள்ளது. அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். எங்களிலே அன்பு கூறுகிறவராலே நாங்கள் முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். அதற்காக உம்மை துதிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, இந்த தொகுதியில் நடக்கவிருக்கிற தேர்தலுக்காக ஜெபிக்கிறோம். வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்காக, வாக்கு எண்ணிக்கைகளுக்காக ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நேர்த்தியாய் பாதுகாக்கப்படட்டும். எல்லா சட்டவிரோதமான காரியங்கள், எல்லா ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அதிகாரம் மீறுதலான உள்நுழைவுகள் எல்லாம் தடை செய்யப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஞானம் நிறைந்த ஜனங்கள் இதை பாதுகாக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எந்த விதமான தடைகளும் இன்றி வாக்குப்பதிவு நிகழட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். வாக்கு எண்ணிக்கைகளுக்காக ஜெபிக்கிறோம். அப்பா, ஒவ்வொரு வாக்கு எண்ணிக்கையும் நேர்த்தியாய் நிகழ எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் பரிசுத்த நாமத்தை தேவரீர் நீர் மகிமைப்படுத்துகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, தேர்தல் பிரச்சாரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குறித்த நேரங்களிலே முடிக்கப்படும்படியாய் ஆண்டவரே அப்பா, ஜனங்களுக்கு எந்த விதமான இடையூறுகளும் இன்றி, ஆண்டவரே ஜனங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இன்றி, எந்த விதமான உயிர் சேதங்களும் ஏற்படாமல் ஆண்டவரே இந்த பிரச்சாரங்கள் நேர்த்தியாய் செய்யப்பட ஆண்டவரே அப்பா ஒருவரும் ஞானமாய் செயல்பட தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, குறித்த நேரத்தில் ஆண்டவரே இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் செய்து முடிக்கப்படட்டும். ஆண்டவரே, கருத்துகள் திட்டங்கள் ஜனங்களிடம் முறையாக கொண்டு சேர்க்கப்படட்டும். தனி மனித தாக்குதல்கள் தவிர்க்கப்படட்டும். ஆண்டவரே அப்பா, ஜனங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதற்கு ஆண்டவரே என்னென்ன காரியங்களெல்லாம் செய்யணுமோ அந்தந்த காரியங்களெல்லாம் செய்து முடிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த தொகுதியில் போக்குவரத்து மேம்படுத்தப்படட்டும், குடிநீர் வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சாலை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஆண்டவரே, ஒரு திரளான ஆத்தும ரட்சிப்பு இந்த பகுதியில் ஏற்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். திரளான ஊழியக்காரர்களை எழுப்புவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு என்று வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு கூட்ட ஜனம் எழும்பி ஆண்டவரே திரளான ஜனங்களை உம்முடைய அன்புக்குள் நடத்த கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும்னு சொல்லி கேட்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயங்களை சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.